அனலுமின்றி குளிருமின்றி வரும் வினையின் பயமுமின்றி வாழ்ந்திடும் என்னை இன்று வனைந்திடும் என் இயேசுவே. அனலுமின்றி குளிருமின்றி வரும் வினையின் பயமுமின்றி வாழ்ந்திடும் என்னை இன்று வனைந்திடும் என் இயேசுவே.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு எச்சரிப்பை தருகிறார். அனலுமின்றி குளிருமின்றி வாழக்கூடாது என்பதை லவோதிக்கேயா திருச்சை திருச்சபைக்கு மட்டுமல்ல, நமக்கும் சொல்லுகிறார். அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரைப் போல பரிசுத்தத்திலே ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும். பரிசுத்த வாழ்வு நாம் வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய பிரியம். அதற்காகவே அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்திலே அதை வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். அதைத்தான் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். லூக்கா பதினோராம் அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலே, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லுகிறார். ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற வண்ணமாக துவங்குகிற அந்த ஜெபம் இரண்டு காரியங்களை முதல் பகுதியிலே நமக்கு கற்றுத் தருகிறது. ஒன்று, ரிலேஷன்ஷிப் வித் காட், அண்ட் ரெண்டாவது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கிவன் பை காட். ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவை நான் பலப்படுத்துவதற்கு பிதா என்கிற அந்த உணர்வை ஆண்டவர் நமக்குள்ளே ஏற்படுத்துகிறார். ஆகையாலே பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி அழைக்கும் பொழுது தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள நிரந்தர உறவை அது சுட்டி காட்டுகிறது. அந்த உறவிலே ஒன்றுமில்லாத என்னையும் உங்களையும் அவருடைய பிள்ளையாக மாற்றுகிறார் என்கிற அந்த உறவு முறை நமக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது. இரண்டாவது, அந்த உறவை நான் வலுப்படுத்த வேண்டுமென்றால் அந்த என்னோடு உறவு கொண்டிருக்கிற பிதாவினுடைய மெய்யான முதன்மையான குணாதிசயங்களை நான் கடைபிடிக்க வேண்டும். அது என்னென்னா, யாருக்குமே இல்லாத ஒரு கேரக்டர் என்னென்னா ஹோலினஸ். நூறுத்துக்கு நூற்றுக்கு நூறு பரிசுத்தம் பிதாவுடைய பிதாவுக்கு சொந்தமானது.
அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நான் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்பதும் வேதம் கற்றுத்தருகிறது. அதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் பிதா பரிசுத்தமாக இருக்கிறார். ஆகையாலே அந்த பரிசுத்தத்தை கனப்படுத்துகிற நீங்கள் பிதா என்று அழைக்கும் பொழுது அந்த பரிசுத்தத்தை அணிந்து கொள்வதும் உங்களுக்கு உறவை வலுப்படுத்துகிற காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் அவரை தரிசிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரே ஒரு நிபந்தனையை கொடுத்திருக்கிற ஆண்டவருடைய அந்த கட்டளைக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். பர பரமண்டலங்கிருக்கிற எங்கள் பிதாவேன்னு சொல்லுகிறோம், உம்முடைய நாமம் பரிசுத்தம் என்று கனப்படுத்துகிறோம். அப்படி பரிசுத்தரோடு நான் உறவு கொள்ள வேண்டும் என்றால் நானும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. லவோதிக்கேயா திருச்சபை பரிசுத்தம் இல்லாமல் வாழுகிற ஒரு திருச்சபையாக ஆரம்ப நாட்களிலே மிக ஆண்டவரை அண்டி சேர்ந்த திருச்சபை நாட்கள் செல்ல செல்ல அந்த பரிசுத்தம் இழந்ததினாலே அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தது. ஆண்டவர் சொல்கிறார், உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்கிறார். ஒரு கடினமான வார்த்தை. ஆண்டவர் என்ன சொல்வார்? என்னை விட்டு உன் என் உறவை துண்டித்து போடுவேன்கிறார். அதுதான் சொல்கிறார். அப்போ பரிசுத்தம் இல்லாமல் அந்த உறவை நான் நீடித்து இருக்க முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் கற்றுத்தருகிறார், நான் அந்த ஜெபத்தை அர்த்தத்தோடு சொல்லணும். அநேக நேரங்களில் யூஸ் பண்ணுறோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவின்னு சொல்லும் பொழுது என் தகப்பன் நீர் என்கிற உறவை ஏற்படுத்துகிற அதே நேரத்தில் என் தகப்பன் பரிசுத்தர், நான் மகனாக இருக்கிற மகளாக இருக்கிற நானும் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்லி அந்த பரிசுத்தத்தை அவரிடத்தில் வேண்டி விரும்பி கேட்டு அதை நம்முடைய ஆடையாக அணிந்து கொள்வோம். உள்ளத்திலே அதை நிரப்புவோம். பரிசுத்தத்தினால் நிறைந்து பரிசுத்தரோடு கொண்டிருக்கிற உறவிலே பலப்படுவோம். கர்த்தர் தாமே நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை அனுதினமும் தந்தருள்வாராக. ஆமேன்.